வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ஏழு காய் கூட்டு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஏழு காய் கூட்டு. அதாவது திருவாதிரை அன்னைக்கு செய்கிற ஒரு கூட்டு இது. இப்போ அதுக்கு என்னென்ன செய்கிறதுங்கிறது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல குக்கரில் வந்து துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன். அது முதல்ல நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஒரு அரை கப் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு குழைய வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த பாத்திரத்துலேயே அந்த காய்களை காய்கறிகளை போட்டு வேக விட்டுறலாம். இந்த ஏழு காய் கூட்டுக்கு மொத்தம் ஏழு காய்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து நாட்டு காய்கள். அதாவது சக்கரை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், இது வந்து சிவப்பு பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம், இதை தரியங்கான்னு சொல்லுவோம். இது முதல்ல குக்கரில் போட்டுறேன். அப்புறம் மொச்சப்பயிறு, மொச்சப்பயிரும் போட்டுறேன். சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் நல்லா கழுவிட்டு நறுக்கி திரும்ப தண்ணியில் தான் போட்டு வச்சுருந்தேன். சேப்பங்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். கத்திரிக்காய், வாழைக்காய், இது எல்லாமே வந்து ஒரு அந்த பருப்பு வெந்த குக்கர்லேயே போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். ரொம்ப குழைய வேணாம். காய்கறிகள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் சதுரங்களாக நறுக்கி வேக வச்சுருக்கிறேன் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ வேகட்டும். இந்த ஏழு காய்களையும் இந்த குக்கரில் வச்சு மூடி போட்டு ஒரு விசில் வர விடலாம். நீங்கள் இந்த காய் தவிர்த்து இப்போ இதில் சில இது காய் இல்லைன்னா நீங்கள் மாங்காய் சேர்க்கலாம், அவரைக்காய் சேர்க்கலாம். நாட்டு காய்கள் அதுதான் முக்கியம். இப்போ இது வேகட்டும், ஒரு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற சேமானங்களை சேர்க்கலாம். இந்த ஏழு காய் குழம்புக்கு உண்டான ஒரு மசாலாவுக்கு தேவையான பொருட்களை இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அந்த பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ட்ரையாக ரோஸ்ட் பண்ண போகிறதுல எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட்டுட்டோம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். ஏற்கனவே அது சுட்டுருக்கிற எண்ணெய்ங்கிறதுனால அப்படியே வறுபட்டுரும். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் மிளகு, மிளகா ஒரு ஆறு மிளகா எடுத்திருக்கேன் இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதுவும் வறுபடட்டும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டேன்.
கொஞ்சம் தேங்காய், ஒரு நல்ல கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா வறுத்தரலாம். எல்லாமே நல்லா வறுத்துட்டுருச்சு வறுத்துருச்சு. இதில் இப்போ வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் தாராளமாக மல்லித்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா தண்ணி வச்சு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி அரைச்சிடலாம். குக்கரில் ஒரே ஒரு சவுண்டு தான் வர வச்சேன். விசில் அடங்கிடுச்சு. இது ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு காய். இப்போ இதில் ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த துவரம் பருப்பை சேர்த்துடலாம். துவரம் பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டேன். அடுத்தது புளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து இது கூட்டுன்னு சொல்கிறோம், ஆனால் இது வந்து ஒரு குழம்புன்னு தான் சொல்லணும். நமக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப காயும் பருப்பும் சேர்ந்து தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழம்பு கன்சிஸ்டன்சியில் தான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றுறப்போ இது நல்லா கொதிச்சு வரப்போ கெட்டி ஆகிடும். இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நல்லா கரைச்சி விட்டு இதில் நல்லா ஊற்றி கலந்துடலாம். கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு வந்து கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்க்கணும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் மிளகா அரைச்சி போட்டிருக்குறோம். தாளிக்கிறப்பவும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் மிளகா வத்தலும் கிள்ளி தாளிப்போம். அதனால் கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்க்குறேன். வீட்டில் நீங்கள் சாம்பார் பொடி வச்சுருப்பீங்க இல்லையா, அதே போடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கிறப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுவும் கொஞ்சம் பெருங்காயம். இது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். இது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இது ஆற ஆற கொஞ்சம் நல்லா கெட்டிப்படும். நான் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு கூட்டு மாதிரி தான் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். கடுகு வெடிக்கிறதுக்கும் உளுந்து சவக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இது நல்லா வெடிக்கட்டும். இதில் ஒரு மிளகா வத்தலும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். அதுவும் சேர்ந்து கொஞ்சம் பொரியட்டும், கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம்.
குழம்புல இதை சேர்த்துடலாம். குழம்புன்னு சொல்கிறத விட கூட்டுன்னு தான் சொல்லணும். இதுக்கு பேர் ஏழு காய் கூட்டு தான். காய் வந்து நீங்கள் வேணும்னா ஒன்பது பதினொன்றுன்னு ஒத்தப்படையில் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்திங்கன்னா புளி சேர்க்குறது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி மாங்காய் சேர்க்காதனால புளி தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க, ஆனால் நான் வெல்லம் சேர்க்கலை. அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சக்கரவள்ளி கிழங்கும் இன்னொன்று ஒரு இனிச்ச சக்கரை பூசணிக்காயும் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் அது போடலை. இப்போ இதை பரிமாறிடலாம், எடுத்து வச்சு பரிமாறிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். சுவையான ஏழு காய் குழம்பு, ஏழு காய் கூட்டு தயாராகிடுச்சு. திருவாதிரை அன்னைக்கு செய்கிற ஸ்பெஷல் கூட்டு இது. செய்து பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குறிப்பு எப்படி இருந்துச்சுங்கிறத க உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.